ஓம் ஸ்வானத்வஜாய வித்மஹி சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி. ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமிக்கு சிறப்பு பெயர் உண்டு. அப்படி மார்கழியில் வரும் தேய்பிறை அஷ்டமி சங்கராஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தினத்தில் பைரவரை வழிபடுவது சிறப்பு பலன்களை தந்திடும். பைரவரை வழிபடுபவர்களுக்கு யம பயம் இருக்காது என்பார்கள். எவர் ஒருவர் பைரவரை மனதார நினைத்து வழிபடுகிறாரோ அவருக்கு பைரவர் எப்போதும் காவலாக இருப்பார். குறிப்பாக சிவபக்தர்களுக்கு அவர்களின் வழித்துணையாக பைரவர் வருவார் என்பது ஐதீகம். கஷ்டங்கள், கடன்கள், தீராத பிரச்சனைகள், வழக்கு விவகாரங்கள் தீர வேண்டும் என்பவர்கள் தேய்பிறை அஷ்டமியில் தொடர்ந்து பைரவரை வழிபட்டு வந்தால் விரைவில் துன்பங்கள் நீங்கி நன்மைகள் கிடைக்கும். பயங்களை போக்கி எப்படிப்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் அதிலிருந்து பைரவர் நம்மை காப்பாற்றுவார் என்பது நிச்சயம். சிவாலயங்களில் முதல் பூஜை விநாயகருக்கு நடைபெறுவது போல் கடைசி பூஜை பைரவருக்கு நடைபெறும். அனைத்து நாட்களிலும் பைரவரை வழிபட்டால் அவருடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். இயலாத போதும் அஷ்டமியில் வழிபடும் போது எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அது நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுறது. 5 வகை எண்ணெயை பயன்படுத்தி 5 தனித்தனி அகல்களில் விளக்குகள் ஏற்றி பைரவரை வழிபடுவது சிறப்பானது. நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் கொண்டு ஏற்றப்படும் தீபங்களால் தீராத பிரச்சனைகள் கூட தீர்ந்து விடுமாம். பைரவர் பயத்தை போக்கி காவலாக இருக்கும் தெய்வம். அதனால் எந்தவித பூஜை செய்யாவிட்டாலும் கூட நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது முழு மனதுடன் அவரை நினைத்து வழிபட்டாலே போதும், உடனடியாக நம்மை ஆபத்துகளிலிருந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் பைரவர் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. 12 ராசிகளையும் தனது உடலின் அங்கமாக கொண்டவர் பைரவர். அவரை வழிபடுவதால் நவக்கிரக தோஷங்கள் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும் மற்றும் திருமண தடை, பித்ரு தோஷம் உள்ளிட்டவைகளும் நீங்கும். தேய்பிறை அஷ்டமி நாளில் அஷ்ட லட்சுமிகளும் பைரவரை வணங்குவதாக ஐதீகம். அதனால் இந்த நாளில் பைரவரை வணங்கும் போது நமக்கும் அஷ்டலட்சுமிகளின் அருளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இன்று சங்கராஷ்டமி என்று பார்த்தோம். இந்த சங்கராஷ்டமியில் பைரவருக்கும் சிவபெருமானுக்கும் நாம் செய்யும் பூஜைகள் மற்றும் வழிபாடு இரட்டிப்பான பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கும். ஒவ்வொரு அஷ்டமி விரதத்துக்கும் பூஜைக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அப்படி பார்க்கும்போது இந்த சங்கராஷ்டமியில் சிவபெருமானையும் பைரவரையும் விரதம் இருந்தும் தரிசனம் செய்தும் வழிபட பாபங்கள் விலகும், தொழில் விருத்தி ஏற்படும், தொழில் முறையில் செய்த பாபங்கள் விலகும் அப்படின்னு பலன் சொல்லப்பட்டிருக்கு. சங்கராஷ்டமியில் சிவபெருமான் உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்பதாக ஐதீகம். இதை நாம் நேற்றைய பதிவில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவீதி உலா வந்து படியளக்கும் வைபவமும் கடோர பாப்பிக்கு முக்தி அளித்த லீலை மற்றும் அஷ்டமி சப்பரம் சிறப்புகள், அதை தரிசிப்பதால் கிடைக்கும் பலன்கள் அனைத்தையும் நாம விரிவாக பார்த்தோம். இன்று சிவாலயம் சென்று வழிபடுவதால் நமது குடும்பம் அக்ஷயமாக இருக்கும், சுபிக்ஷம் உண்டாகும், இன்று கோவில் சென்று ஒரு அடி வைத்து பிரதட்சணம் செய்தாலே அதற்கு ஒரு அஸ்வமேதம் செய்த பலன் கிடைக்குமா. அவ்வளவு விசேஷம் இன்று கோவில் சென்று வழிபடுவது, பிரதட்சணம் செய்வது. அதனால் இதை தவறவிட வேண்டாம். இதனால் தொழில் அபிவிருத்தி உண்டாகும், பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும், முக்தியும் கைலாய வாசமும் கிட்டுவது உறுதி அப்படின்னு இன்னும் பல நற்பலன்களோடு நாம் நேற்றைய பதிவில் பார்த்தோம். அதை பார்க்காதவர்கள் பார்த்து பயன்பெறவும். இன்று சிவபெருமான் உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளக்கிறார். இதிலும் ஒரு புராணம் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் நாம் இந்த சங்கராஷ்டமி தினத்தில் தெரிந்து கொண்டு பலன் பெற்றிடுவோம். 30 முக்கோடி தேவர்கள் முதல் ஓரறிவு கொண்ட உயிரினங்கள் வரை எல்லா ஜீவன்களுக்கும் படியளப்பவர் பரமேஸ்வரன். இதை அறியாதவளா பார்வதி தேவி? ஆனாலும் அவளுக்கு அந்த தொழிலை ஈசன் சரிவரதான் செய்கிறாரா கவனிக்கிறாரான்னு ஒரு சந்தேகம். அதை நமக்கும் அறிய வைப்பதற்காக அவள் அதை சோதிக்க முனைந்தாள். உண்மையிலேயே அவர் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்பது எப்படி அப்படின்னு அறிந்து கொள்ள ஒரு விஷயத்தை செய்ய துணிந்தாள். ஒரு எறும்ப ஒண்ணு எடுத்து அதை ஒரு இடத்துல பூட்டி வச்சுடுறா. அதுக்கு எப்படி படி அளக்க போறாருன்னு பாக்கலாம்ன்றது அவளுடைய எண்ணம். அஷ்டமியும் முடிந்தது. சிவபெருமான்ட்ட பார்வதி தேவி கேட்கிறா, நீங்க எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்மையிலேயே படி அளந்துட்டேலான்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு சிவபெருமான், ஓ முடிந்ததே, எல்லா ஜீவராசிகளுக்கும் நான் படி அளந்துட்டேனேன்னு சொல்லி சொல்றா. சிவபெருமான் தன்ட்ட வசமா மாட்டின்ட்டார் அப்படின்னு நினைக்கிறா பார்வதி தேவி. எறும்ப பூட்டி வச்சிருந்த இடத்துக்கு போய் பாக்குறா. அங்க பார்த்தா அவளுக்கு பேரதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. எறும்பு ஒரே ஒரு அரிசியை சாப்பிட்டு இருந்தது. அப்போதான் அவளுக்கு சே வீணா நம்ம சுவாமியை போய் இப்படி சந்தேகப்பட்டுட்டோமேன்னு சொல்லி வருத்தப்படுறா. எறும்புகளின் பசியை அந்த சர்வேஸ்வரனால் தீர்க்க முடியாத என்ன, தனக்கு அளித்த அன்னத்தை எறும்புகளுக்கு கொடுப்பதாக விநாயகர் புராணத்திலும் வரும், நாம பார்த்திருக்கலாம். பார்வதியும் மன்னிப்பு கேட்கிறா. வருந்தாதே தேவி, பக்தர்கள் என்பால் வைக்கும் நம்பிக்கை சற்றும் குறைவில்லாததாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கைக்கு இணையான பூஜையோ வழிபாடோ கிடையாது. இதை உலக மக்களுக்கு உணர்த்தத்தான் இந்த திருவிளையாடல்னு சொல்றார். எல்லா ஜீவராசிகளும் பசியாரக்கூடிய இந்த நல்ல நாள்ல நாம் நம்மால் முடிந்த உயிர்களுக்கு பசியை ஆற்றி அன்னதானம் செய்து வந்தால் நிச்சயம் நம்முடைய ஏழு ஏழு சந்ததியும் பசி பட்டினி இன்றி பஞ்சமில்லாத வாழ்வு வாழ்வார்கள் என்பது நிச்சயம். மேலும் இந்த நாள்ல ஒரு கைப்பிடி அரிசியை சிவபெருமான் கோவிலுக்கு கொண்டு சென்று அங்குள்ள சன்னதியில் ஒரு வெள்ளி, பித்தளை அல்லது ஏதோ ஒரு பாத்திரத்தில் பச்சரிசியை வைத்து பூஜை முடிந்ததும் பெண் அதை வீட்டுக்கு எடுத்து கொண்டு வந்து வீட்டில் சமைக்கும் அரிசி, சாப்பாட்டு அரிசியில் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் எப்போதும் உணவிற்கு பஞ்சமில்லாத நிலை ஏற்படுமாம். மேலும் சிவன் அல்லது சொர்ணாகர்ஷ்ண பைரவர் படம் வைத்திருந்தால் அந்த படத்திற்கு கீழே ஒரு சிறிய சிவப்பு துணியில் கொஞ்சம் மிளகும் பச்சை கற்பூரத்தையும் பவுடர் செய்து ஒரு மூட்டையாக கட்டி வைத்தால் வீட்டில் செல்வ மழை பொழியும் அப்படின்னு சொல்லப்படுறது. பைரவருக்கு விசேஷமான தேய்பிறை அஷ்டமியில் நாம் ஸ்ரீ காலபைரவ சஷ்டி கவச்சம் எனும் ஸ்ரீ மகா கால பைரவ கவச்சம் பாராயணம் செய்யலாம். இது மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை சொல்வதால் மனோபயம் விலகும், காரியத்தில் வெற்றி கிடைக்கும், தரித்திர நிலை விலகும், கடன் சுமை தீரும், தன வரவு உண்டாகும், கவலைகள் அனைத்தும் பறந்தோடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ காலபைரவ சஷ்டி கவச்சம், ஸ்ரீ மகாகால பைரவ கவச்சம். ஸ்ரீ தேவி உவாச்ச. தேவதேவ மகாபாஹோ பக்தானாம் சுகவர்தன கேன சித்திம் ததாத்யாஷு காளி த்ரைலோக்யமோகன. தன்மே வத தயாதார சாதகாபீஷ்டசித்தயே கிருபாம் குரு ஜகந்நாத வத வேதவிதாம் வர. ஸ்ரீபைரவ உவாச்ச. கோபனீயம் பிரயத்னேன தத்வா தத்வம் பராத்பரம் ஏஷ சித்திகரः சம்யக் கிமதோ கதயாம்யகம். மகாகாளமகம் வந்தே சர்வசித்திப்பிரதாயகம். தேவதானவ கந்தர்வ கிண்ணர பரிசேவிதம். கவச்சம் தத்வதேவஸ்ய பட்டனாத் கோரதர்ஷனே சத்யம் பவதி சாந்நித்யம் கவச்சஸ்தவனாந்தராத். சித்திம் ததாதி சா துஷ்டா கிருத்வா கவச்சமுத்தமம். சாம்ராஜ்யத்வம் பிரியம் தத்வா புத்திரவத் பரிபாலயேத். கவச்சஸ்ய ரிஷிர்தேவி காளிகா தக்ஷிணா ததா. விராட் சந்தஸ்ஸு விஜ்ஞேயம் மகாகாளஸ்து தேவதா. காளிகா சாதனே சைவ விநியோகः பிரகீர்த்திதः. ஓம் ஸ்மசானஸ்தோ மகாருத்ரோ மகாகாளோ திகம்பரக. கபாலகர்த்ருகா வாமே சூலம் கட்வாங்கம் தக்ஷிணே. புஜங்கபூஷிதே தேவி பஸ்மாஸ்தி மணிமண்டிதः. ज्वलत्पावकमध्यस्थो भस्मशय्या व्यवस्थितः. விபரீதரதாம் தத்ர காளிகாம் ஹிருதயோபரி. பேயம் காத்யஞ்ச சோஷ்யஞ்ச தௌ கிருத்வா து பரஸ்பரம். ஏவம் பக்த்யா யஜேத்தேவம் சர்வசித்தி பிரஜாயதே. பிரணவம் பூர்வமுச்சார்ய மகாகாளாய தத்பதம். நமः பாது மகாமந்திரக சர்வசாஸ்திரார்த்தபாரகः. அஷ்டக்ஷரோ மகாமந்திரக சர்வாஷா பரிபூரகः. सर्वपापक्षयं याति ग्रहणे भक्तवत्सले. कूर्चद्वन्द्वं महाकाल प्रसीदेति पदद्वयं. लज्जायुग्मं वह्निजाया सतु राजेश्वरो महान्. मन्त्रग्रहणमात्रेण भवेत् सत्यं महाकविः.
गद्यपद्यमयी वाणी गङ्गा निर्जरिता तथा तस्य नाम तु देवेशि देवा गायन्ति भावुकाः. शक्तिबीजद्वयं दत्त्वा कूर्चं स्यात् तदनन्तरं महाकालपदं दत्त्वा मायाबीजयुगं तथा कूर्चमेकं समुद्धृत्य महामन्त्रो दशाक्षरः. राजस्थाने दुर्गमे च पातु मां सर्वतो मुदा. वेदादिबीजमादाय भगवान् तदनन्तरं महाकालाय सम्प्रोच्य कूर्चं दत्त्वा च तद्वयं ह्रीङ्कारपूर्वमुद्धृत्य वेदादिस्तदनन्तरं महाकालस्यान्तभागे स्वाहान्तमनुमुत्तमं धनं पुत्रं सदा पातु बन्धुदारानिकेतनं. पिङ्गलाक्षो मञ्जुयुद्धे युद्धे नित्यं जयप्रदः. सम्भाव्यः सर्वदुष्टघ्नः पातु स्वस्थानवल्लभः. इति ते कथितं तुभ्यं देवानामपि दुर्लभम्. अनेन पठनाद्देवि विघ्ननाशो यथा भवेत्. सम्पूजकः शुचिस्नातः भक्तियुक्तः समाहितः सर्वव्याधिविनिर्मुक्तः वैरिमध्ये विशेषतः. महाभीमः सदा पातु सर्वस्थानवल्लभम्. कालीपार्श्वस्थितो देवः सर्वदा पातु मे मुखे. पठनात् कालिका देवी पठेत् कवचमुत्तमं. शृणुयाद्वा प्रयत्नेन सदानन्दमयो भवेत्. श्रद्धया श्रद्धया वापि पठनात् कवचस्य यत् सर्वसिद्धिमवाप्नोति यद्यन्मनसि वर्तते. बिल्वमूले पठेद्यस्तु पठनात् कवचस्य यत् त्रिसन्ध्यं पठनात् देवि भवेन्नित्यं महाकविः. कुमारीं पूजयित्वा तु यः पठेद्भावतत्परः न किञ्चिद् दुर्लभं तस्य दिवि वा भुवि मोदते. दुर्भिक्षे राजपीडायां ग्रामे वा वैरिमध्यके यत्र यत्र भयं प्राप्तः सर्वत्र प्रपठेन्नरः. तत्र तत्र भयं तस्य भवत्येव न संशयः. वामपार्श्वे समानीय शोभितां वरकामिनी श्रद्धया श्रद्धया वापि पठनात् कवचस्य तु प्रयत्नतः पठेद्यस्तु तस्य सिद्धिः करे स्थिता. इदं कवचमज्ञात्वा कालं यो भजते नरः नैव सिद्धिर्भवेत् तस्य विघ्नस्तस्य पदे पदे. आदौ वर्म पठित्वा तु तस्य सिद्धिर्भविष्यति. इति रुद्रयामले महातन्त्रे श्रीमहाकालभैरवकवचं सम्पूर्णं. श्रीगुरुभ्यो नमः.
இந்த விசேஷமான தேய்பிறை அஷ்டமி சங்கராஷ்டமியில் அனைவரும் ருத்ரயாமல தந்திரத்தில் உள்ள ஸ்ரீ மகாகால பைரவ கவச்சத்தை பாராயணம் செய்து அனைத்து துன்பங்களும் விலகி வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.